அன்புடனே வந்து வீடு சகாதேவன், அன்புடனே வந்து வீடு சகாதேவன், அன்புடனே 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 காவல்.
ஐயா, பகற்கால சூரிய ஒளி போல் ஜொலிக்குதுங்க, ஜொலிக்கிறது.
ஆடை ஆபரணம் பிரகாசமாக குறை என்பது
முறையிட்டு பார்த்தாலே பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் பெரியோர் வணக்கம்
ஏய், வந்தன வழிபாடு ஆகட்டுங்க.
செய்திட்டியா?
நான் செஞ்சிட்டுங்க.
ஆகட்டும். ஆரண பொருளே போற்றியே, ஆரண பொருளே போற்றியே, அகில நாயகனே போற்றி,
பொருளே போற்றியே, அகில நாயகனே போற்றி,
போராடத்தவனே போற்றி, பாண்டவர் போற்றி. வாரண போதே வந்து காத்தவனே போற்றி,
வந்து காத்தவனே போற்றியே.
காரண வைத்து காண அண்ணனே போற்றி. காவல் ஆண்டவனை தொய்து விட்டோம்.
ஐயா, உண்மைதான்.
புரியுதா? அதிகாலையில எழுந்து நாமனிஷ்டுகளை முடித்து
எழுந்து நமனிஷ்டிகளை முடித்து, ஆமா, கழுத்து
காலை கடன் கழுத்து நீராடி வருகின்றேன்.
நீராடி தற்சமயம்
சத்தமயத்திலேயே பெரியோர் தரிசனம் கிடைக்கும் போல் தோன்றுகிறது.
உண்மைதான். ஒருவேளை ஜாதக கொடுத்தா யாருன்னா வரலாம்.
வரலாம், யாராகிலும் வரலாம்.
ஆமா ஆமா,
சற்று நேரம் அமர்ந்திருக்கிறேன்.
சாஸ்திரப்படத்தில் அமருங்க.
யாராகிலும் வந்தால் தடை இல்லாமல் என்னிடத்திலே அழைத்து வர வேண்டும்.
வந்தால் உத்தரவு மகாராஜா.
புரியுதா?
புரிகிறது.
புறப்படு.
ஆகட்டும்.
பாண்டவரை கொல்வதற்கே. வேண்டியதோர் நாளேடுக்கே. தாண்டி வழி மீண்டும் வாராடியே தூரிய பூவே. அந்த பாண்டவரை கொல்வதற்கே வேண்டியதோர் நாளேடுக்கே. பாண்டவரை கொல்வதற்கு வேண்டியதோர் நாளேடுக்கே. டேய், வாடா.
ஓ வந்துங்க.
எங்க வந்துக்கிறோம்?
உபலாயப்பட்டினம்.
உபலாவியப்பட்டினம் வந்திருக்கிறோம். யாரை சந்திக்கிறோம்?
சகாதேவ சிகாமணி.
சகாதேவரை சந்திக்கணும். சகாதேவனானவர் தனிமையிலே இருந்தால்
ம் இருந்தால்
அரசேன்னு.
ஆ கூப்பிடுறேங்க.
அரசே
இல்லை மகாராஜா அப்படின்னு கூப்பிட்றேன்.
வேணாம், அரசேன்னு கூடு.
ஆ கூப்பிட்றேன்.
பாண்டவர் சகாதேவரத்திலே பாண்டவன் 5 பேரும் இருந்தால் முக்கியமா அந்த பீம இருந்தான்னு வச்சுக்கோ, மகாராஜான்னு ஒரே ஓட்டமா ஓடி வர்றோம் அந்த வழி.
இருந்தால் ம் ஆ நான் பார்த்துக்கிறேங்க.
புரியுதா?
ஆனால் வேலை செய்யணும் எனக்கு கம்சன் எனக்குதா?
டேய், உனக்கு தானே தாராளமா இந்த பக்கத்துல ஒரு ஆறு ஒன்று போகுது, என்ன இடையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாரு.
ம் கொசஸ்தலை யாரா?
இந்த பக்கம் ஆறு.
என்ன ரூபா போகுதுங்க? மடு தான் போதான்.
ஆ இல்லை, நல்லா ஆறா பார்த்து எழுதி வச்சிடுறேன் உன் மேல.
எதுக்கு ஆத்தோட வச்சு போகிறதுக்கா?
இல்லைடா, அந்த ஆற்றுல மணல் இருக்குது, வித்து போய்ச்சிக்கோ.
வாங்க சாமி, ஜெயிலில் போட்டு போகுது.
டேய் சொல்லு, புரியுதா?
நான் பார்க்குறேன்.
பாண்டவர் இல்லை என்றால் அரசு யாருன்னா கூட வந்தானே வச்சுக்கோ, முக்கியமாக அந்த பீமன் தானே வச்சுக்கோ, மகாராஜான்னு.
ஆ ம்
புரியுதா?
இப்போ போய் பார்க்குறேங்க. மகாராஜா, ஐயோ மகாராஜா,
மகாராஜா மகாராஜா,
லைவ் போட்டுக்கிறாரா?
இல்லை வாய்.
எங்க போறா?
என்னடா
எங்க போறீங்க?
சொல்லியாடா? ஐயோ ஐயோ மகாராஜா
நீ உஷாராக்கிறீங்களேன்னு பார்த்தவா. அதுங்காலி காலோட கெஞ்சி ஓடுற.
கம்நாட்டி போயா, கம்நாட்டி போயா.
ஐயோ பீமா பீமா
டேய் டேய்.
என்ன உனக்கு மறுபடியும் துணி தூக்கின்னு வர?
ஏண்டா டேய், அவனால நான் பட்ட கஷ்டம்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, புரியுதா?
ஓ ஆ
அந்த பீமன் பேரை மட்டும் தயவு செய்து சொல்லாத.
பீமன்னா சொல்லியா?
சரி, வேற என்ன சொன்ன?
அங்கே டீ கடைக்கா ஒருத்த ஊமை போயிருந்தான், ஊமை ஊமைன்னு கத்துனேன். செவிட்டு கர்மணியா?
டேய் கம்யூனிட்டி பையா, டேய் போய் பாடுறா போடா.
ஓ அரசே,
காவல்காரோ அருமையான ஆள்றா நீ.
சகாதேவ சிகாமணி தனியா இருக்கிறார்.
ஆமா, அண்ணா வந்துக்கிறாருன்னு சொல்லு.
ஐயா என்ன எப்பா ஊருக்கு வண்ணா வந்தாமே சொல்லு. ஐயா சிகாமணி அவர்களே,
காவல்
இவரு வந்துக்கிறாரு துரியோதன மகாராஜா, உங்க பெரியப்பா.
யாருப்பா?
யோ பெரிய அண்ணன், பெரிய அண்ணன்.
என்னுடைய அண்ணன் வந்திருக்கின்றாரா?
ஆமா.
ஏது சென்று அழைப்போம், புறப்படி.
ஆ தோ போய்
அண்ணா
தம்பி சகாதேவா,
அண்ணா அமருங்கள் அண்ணா. அண்ணாலே உமதிரி மாமலர் பாதம் அடிபணிந்தேனே எமையாளா.
அண்ணலே உனதிரு மாமலர் பாதம் அடிபணிந்தேனே இளையாளா.
அண்ணாலே உமதிரி மாமலர் பாதம் அடிபணிந்தேனே எமையாளா.
அண்ணலே உனதிரு மாமலர் பாதம் அடிபணிந்தேனே இளையாளா.
மன்னவர் என்று மாநில எங்கோ மகிதர கண்மாரா.
வாங்க மகாராஜா.
மன்னவர் என்று மாநில எங்கோ மகிதர தரஜ கண்மாரா.
மாமலர் பாதம் அடிபணிந்தேனே இளையாளா.
அண்ணாலே உமதிரி மாமலர் பாதம் அடிபணிந்தேனே எமையாளா.
அண்ணலே உனதிரு மாமலர் பாதம் அடிபணிந்தேனே இளையாளா.
அண்ணா,
தம்பி சகாதேவா,
உன்னுடைய இளைய தம்பி சகாதேவன் அநேக கோடி வந்தனம் அண்ணா.
பேருக்கு தான் பெரிய ராஜா, நடப்பாடு போட்ட ஒரு பவியில
நல்லா இரு நல்லா இரு. என்ன போட்டா? அது எப்ப போடுவாங்க?
செத்ததுக்கு அப்புறம் மாலை கைத்து மாதிரி நினைச்சிட்டேன். ஆனா உனக்கு கொடுத்து வச்சது தெரியுமா நீ மகாராஜா?
ஆ,
செத்ததுக்கு அப்புறம் யார் பாக்குறாங்களோ இல்லையோ, நீ முன்னாடியே பார்த்துட்டு போயிரு.
அதுக்கு தான் மாலெல்லாம் போட்டியா?
பார்த்து கொஞ்சமான வருஷமா உங்க அப்பா எப்படி அவனை பார்த்தான்?
என்னடா பண்ணுங்கிற டேய்?
இல்ல
மாலை மரியாதையோடு அழைத்திருக்கிறோம், புரியுதா?
ஆமா, ஏன்னா பாதத்துல மயிர் மலிச்சு மகாராஜா அவரு ரோமம்.
டேய்
என் பாதமானது இந்த மண்ணில் படக்கூடாதுன்னு என் தம்பி
ஆ அதான் நான் அதான் தயார் பண்ணேன் நடப்பாவாரு. ஆனா ஒரு பாவியில பிச்சைக்கா தருமா
கொடுப்பாங்க, காவல்காரன் கொடுப்பாங்க, போய் கேள்றா போடா.
அண்ணா அமருங்கள் அண்ணா.
தம்பி சகாதேவா,
உட்காருமா.
அண்ணா வந்ததோடு சேதி எல்லாம் தெரியும் அண்ணா.
வந்தாரோரே செய்தி எல்லாம் தெரியும் அண்ணா, வாய் விட்டு சொல்வதற்கு வருத்தம் என்ன?
உங்க வாத்தியார் எத்தனை மணிக்கு தான் வருவாரு?
அந்த முல்லையுதனால் கேட்க வந்து ஆனதினால் சந்தோஷம் கொண்டேன். அண்ணா, எந்த விதமாக நான் உமக்கு வேண்டும்? இழம்புவீர் பொன்மொழி அளிப்போ.
அண்ணா பொன்மொழியாக
அண்ணா,
தம்பி சகாதேவா,
சொந்த முல்ல பாசமுள்ள தம்பி நான் இருக்கும் போது ஆனா சுனக்க ஒன்றில்லாமல் கேட்பீர் அண்ணா. அண்ணா,
தம்பி சகாதேவா,
அத்தினாபுரத்தில் இருந்து இந்த உபலாயப்பட்டினத்திலே என காணும் பொருட்டாக வந்தீர் என்பது எல்லாம் எனக்கு தெரியும் அண்ணா.
ஆமாண்டா உண்மைதான் ராஜா. அழாது சொல்ற கண்ணு.
அது இருந்தாலும் நானே சொன்னால் அது பெருமை கிடையாது அண்ணா. எதற்காக வந்திருக்கின்றீர் என்று தெளிவாக சொல்லுங்கள் அண்ணா. அண்ணா, நீங்களே உரை செய்வீர் அண்ணா.
சகாதேவா, எதற்காக வந்திருக்கின்றேன் என்று கேட்கின்றாய் என் அருமை தம்பியே.
ஆமாம் அண்ணா.
என்ன என்று சொல்வேன் தம்பி?
அட தம்பியே,
நம்பி நம்பியே
நம்பியே
மன்னார் எல்லாம் கூடி இன்னால் அறியாவே, அங்கு மன்னார் எல்லாம் கூடி இன்னால் அறியாவே,
அறியவே.
சுண்ண மொழி வடித்து சுருக்கா செய்ய வந்தேன். என்ன என்று சொல்வேன் தம்பி, எந்த தம்பியே
அண்ணா சொல்லுங்கள் அருமை அண்ணா.
சகாதேவ, என்னவென்று சொல்வேன் தம்பியே?
அண்ணா அண்ணா செய்யும் ஜாதி அண்ணா சொல்வி, அண்ணா சொல்வி, செய்யும் ஜாதி அண்ணா சொல்வீர், அண்ணா சொல்வீர். அண்ணா சீக்கிரமாக வெல்வீர், அண்ணா வெல்வீர். மெய்வந்திருந்திட மேதினி மதித்திட, மையத்திருந்திட மேதினி மதித்திட, நெருவே உள்ள நாடுவாய் சமர்க்களம். அண்ணா அண்ணா உன் எண்ணமானது சமர்க்களம் தான் நாடுகிறது அண்ணா.
தம்பியே,
ஆகையினால்
தம்பியே, சமகாலம் செல்ல வேண்டும் தம்பி, வேண்டும்.
அண்ணா
சொல்ல வேண்டும் தம்பி வேண்டும்.
அந்த தருமத்தாரை தள்ள வேண்டும் தம்பி, வேண்டும். சமகாலம் நான் சென்று ஐவர்களை வெல்லு, சமகாலம் நான் சென்று ஐவர்களை வெல்லு. சமயமான சாஸ்திரம் பார்த்து நீ சொல்லாவோ, சமயமான சாஸ்திரம் பார்த்து நீ சொல்லுவன் தம்பி.
அண்ணா சாஸ்திரம் அப்படியா?
ஆமா
நாளை உண்மை அமாவாசை அண்ணா முடி மண்ணா. உண்மை அமாவாசை அண்ணா முடி மண்ணா. இரு 9 நாளிகை அண்ணா எனது அண்ணா. என்ன கிளத்தனை இருப்பனை பார்வோம், என்ன கிளத்தனை இருப்பனை பார்வோம். மண்ணா எதிர்ரோமம் பலித்தாலும் பலித்தாகும்.
தம்பியே, யார பலி கொடுக்கணும்?
அண்ணா நாளை உண்மை அமாவாசை. அமாவாசை நாளிலே நல்லதோர் நரனை கொண்டு வந்து,
நல்லதோர் நரன், நரன் என்றால் மனிதன்.
மனிதன் நரனை கொண்டு வந்து நல்லதோர் வேலை நல்லதோர் நாள் நரனை அவன் எப்படி இருக்க வேண்டும்?
நல்லதொரு நரன், நல்லதொரு வேலை, நல்லதொரு நாள் கொண்டு வந்து பலி கொடுத்தால் எனக்கே வெற்றி.
பலி கொடுத்தால் உமது பக்கமே வெற்றி அண்ணா.
தம்பியே, அட முன்பாலி யாராகும் தம்பி, எந்த தம்பி? அந்த முகத்தாரை வெற்றி நம்பியே சொல்வாய் நம்பியே. தம்பி, பின்வாங்க இவர்கள் பெருமையை சொல்லுவீர், பின்வாங்க இவர்கள் பெருமையை சொல்லுவீர். நீர் ஊற்று உண்மையாய் பின்வாங்க ஐவர்கள் பெருமையாய் சொல்லுவீர்.
அண்ணா பெருமையே சொல்லுவீர்.
பேர் நான் வாழ நீர் ஊற்று உண்மையாய் தம்பி.
நீங்கள் வாழ நான் பார்த்து சொல்வதா அண்ணா?
அந்த முன்பலி அரடா கொடுக்கணும் ராஜா.
அண்ணா
ஆள் யாருன்னு சொல்ற செல்லம்.
இருப்பிட நான் சொல்வேன் அண்ணா, ஏனா அண்ணா இருப்பிட நான் சொல்வேன் அண்ணா, ஏனா அண்ணா. நல்ல சுத்தமாக அண்ணா முடி மண்ணா அண்ணா.
தம்பி சகாதேவே,
இருப்பிடம் எங்கே இருக்கின்றான் என்று
அதை தான் கேட்க வந்தது ரெண்டா குழந்தை.
அவன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படிப்பா இருக்கணும்?
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
ஆமா
எதிராம படைத்தவனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
எதிராமம் படைத்தவனாக இருக்க வேண்டும்.
எதிர்வம் படைச்சவனா இருக்கணும்.
32 லட்சணம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும்.
வரடே, இதுக்குதான் தம்பி சகாதேவன் வேணும்னு சொல்றது.
ஆமா ஆமா.
32 லட்சணம். நீங்கிற சனி அது மூஞ்சி போயிரு
ஐயப்பா மூஞ்சி
கூட பாரு. அப்படியே
அவனுடைய திராகத்தில் விண்ணமில்லாமல் அழைத்து கொண்டு சென்று காளிகா கோயில் முன்பதாக நிறுத்தி
மின்னமில்லாம இருக்கணும். சென்று காளியாதேவி முன்பாக நிறுத்தி
அவனை வெட்டி பலி கொடுத்து அதில் வரக்கூடிய உதிரத்தை எடுத்து ஆயுதங்களுக்கு தெளித்தால்
பலி கொடுத்து எடுத்து அந்த களத்திலே ஆயுதங்களுக்கு தெளித்தால்
உமது பக்கமே வெற்றி அண்ணா.
குழந்தை ஆள் யாருன்னு சொல்ற, ஏன்டா அழுவுற?
அழுவாதுமா, அழுவா.
அழத சொல்றான்
ஏன்னா உங்களுக்கு வெட்டினா அவர் ஏன் அழுகுறாருன்னா, உனக்கு வெட்டினா பின்ன யார் சாக போறது?
ஏன் தெரியலையே. அவங்க பாண்டவர் சாகணும், 5 பேரும் சாகணும், உன் மொண்டாட்டி தாலிங்க அறக்கணும் தான் நான் வந்துக்கிறேன்.
ஆ உன் மொண்டாட்டாலே அப்படியே இருக்கும். ஆனால்
ஏய்
அண்ணா
சொல்லிட்டாரு, நேரம் சொல்லிட்டாரு, நாள் சொல்லிட்டாரு, குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ம் ஆமா, நாள் சொல்லிட்டாப்புல. அதான்
அந்த குழந்தை எங்க இருக்குதுன்னு கேட்டு ஐயா.
ஆள் யாருப்பா?
அண்ணா சொல்கின்றேன் நான், அமருங்கள் அண்ணா. ஹரி ஹரி கோவிந்தா இருக்கின்றான் அண்ணா. அந்த நாகலோகத்திலே நாகக்கன்னி மகன் இருக்கின்றான் அண்ணா. ஹரி ஹரி கோவிந்தா இருக்கின்றான் அண்ணா. அந்த நாகலோகத்திலே நாகக்கன்னி மகன் இருக்கின்றான் அண்ணா. அர்ஜுனனோ நாக கன்னிக்கும் பிறந்தவன் அரவன் என்னும் பெயர் அவனுக்கு உரியவன். அர்ஜுனனோ நாக கன்னிக்கும் பிறந்தவன் அரவன் என்னும் பெயர் அவனுக்கு உரியவன்.
இருக்கின்றான் அண்ணா. அந்த நாகலோகத்திலே நாக கன்னி மக இருக்கிறான் அண்ணா.
சபாஷ் டேய். சொன்னா பாத்தியா குழந்தை இருக்கின்றார் அண்ணா.
அருமையா சொன்னாரு. அந்த நாகலோகத்திலே
நாகக்கண்ணிக்கோ பிறந்த நல்ல ரவ போல சபோஷோட போவிக்கிட்டே.
அர்ஜுனருக்கும் அரவாப்பாளன் இவங்கள்தான் நான் சரின்னு பார்த்தா அவங்க பிள்ளைங்களுக்கும் நான் சரி இல்லையே.
ஆமாண்டா, ஏன்னா என் ராசி அப்படி, நான் தான் நாட்டை ஆளணும்.
அதான் ஐயாப்பு ராசி வந்து
தம்பி சகாதேவா
அண்ணா, அண்ணா,
அழாத.
சொல்லுவாங்கல்ல, பழமொழி சொல்லுவாங்க மகாராஜா, தான் ஆடாவிட்டால் தன் தசையாடும்.
என்னன்னு அண்ணன் பிள்ளை கொண்டு போய் பலி கொடுக்க போறாங்க.
அண்ணம்பிள்ளையே குறிப்பிச்சு சொல்றாரு.
ஆமா, என்ன சந்தேகம்?
இங்க ஒரு சந்தேகம் வருது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க 32 லட்சத்துல, ஆனா அண்ணன் பிள்ளையா சொல்ற அவர் ஜாதகம் பிடிக்குது.
ஆமா, அதானே சகாதேவா.
அவனுடைய ஆயுள் கணிப்பு எப்படி இருக்கிறது தெரியுமா அண்ணா?
அழுவாம அழுவாம சொல்லுமா மகாராஜா ஒன்றும் சாவல.
அழாத சொல்ற குழந்தை, அழாத சொல்றா.
அண்ணா, அவனுடைய ஆயுள் எப்படி இருக்கிறது தெளிவாக உரைக்கின்ற அமருங்கள் அண்ணா.
சொல்லுவா எப்படி? சொல்லு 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 சொல்லு.
அட்டி மாநகரையான உத்தம துரிய பூபாவருகுவே சேதி தெரிகுவே. அட்டி மாநகரையாண்ட உத்தம துரிய பூபாரகுவே சேதி தெரிகுவே. அட்டி மாநகரையாண்ட உத்தம துரிய பூபாரகுவே. ஹரி ஹரி கோவிந்தா. அண்ணா,
அழாத சொல்றா கண்ணு.
அவனுடைய ஆயுள் எப்படி இருக்கிறது தெரியுமா அண்ணா?
எப்படி இருக்குது? அழாத சொல்ற, அழாதுரா அழாதுரா.
எட்டிலே கேதி செவ்வாய் திட்டமாயரவனுக்கு இருக்குதே. என் உருகுதே. அண்ணா, எட்டிலே கேது மக திசை நடப்பதினால்
சகாதேவா நடப்பதினால்
அவனுக்கு மரணம் என்பது நிச்சயம் நிச்சயம் அண்ணா.
அது என்றைய தினத்துல மரணம் பா, எப்ப பலி கொடுக்கணும்?
அவனை எப்படி கொன்று அழைத்து சென்று பலியிட வேண்டும் தெரியுமா?
எப்படிப்பா?
வெட்டிய காலிக்கு பலியிட்டிட இது தருணம் மாற்றுதே, என் மானோ போற்றுதே.
சொன்னா இங்கிலீஷ் ஆக முடியுமா?
வெட்டிய காலிக்கு பலியிட்ட இது தருணம் ஆச்சுதே, என் மானோ போச்சுதே.
ஏக ஏகமா
ஹரி ஹரி கோவிந்தா. அண்ணா,
தம்பி சகாதேவ, அவனை
அவனுக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி காப்பு கட்டி அவனை பலி கொடுத்து உதிரத்தை எடுத்து ஆயுதங்களுக்கு தெளித்தால் உமது பக்கமே வெற்றி அண்ணா.
உடுத்தியே ஆமா, தப்பு கிடையாதுடா ராஜா, சந்தோஷமா இருக்குதுடா குழந்தை சகாதேவ. சொல்லுப்பா.
அண்ணா, ஜாதக வீதி படிக்கு ஓதிர தாருணம் எல்லாம் என் மானம் கூட்டாதே. ஆண்டவா, அவன் மாழ்வதற்கு நான் ஜாதகம் பார்த்து உரைப்பாத ஆண்டவா. இந்த பாதக நாள் எந்தன் பாலல் ஜாதக வீதி படிக்கு நேர்ந்ததே, என் மானோ குந்தாதே. என் மானோ அண்ணா,
சகாதேவ
அவனிடத்திலே நீங்கள் எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படிப்பா போகணும்?
வெறித்தலாமாய் செல்ல வேண்டாம், நெறி உள்ள நிதி சொல்லி செல்லுவார்.
அண்ணா வெல்லுவா. அண்ணா, நீங்கள் அவனிடத்திலே சென்று வெறித்தனமா பேசினால் வரமாட்டான் அண்ணா.
சகாதேவா, வெறிதனலாய் பேசக்கூடாது. சரி, நான் சென்று
பொறுமையாக சென்று அவனிடத்திலே என்ன உரைக்க வேண்டும் தெரியுமா?
அரவா அரபாப்பால நான் உன்னை பலி கொடுக்க போறேன், வாடா யுத்தகாலம் போகணும்னு கூப்பிட்டா வருவானா?
வரமாட்டான் அண்ணா.
அப்ப நான் என்னவா சொல்லணும்?
இந்த ஜாதகத்தை யார் பார்த்து உனக்கு சொன்னது என்று கேட்டால் நீ அப்பொழுது என்ன உரைக்க வேண்டும் தெரியுமா அண்ணா?
கேட்டால் என்னப்பா சொல்லணும்?
அரே உன் சிறிய தந்தை சொன்னார் என்று பெரிய மூடல் பல நீடும் செப்பவோ அண்ணா ஒப்பவோ.
என் மனம் ஒப்பாவோ.
அண்ணா,
உன் சிறிய தந்தை சொன்னார் என்று,
உன்னுடைய சிறிய தந்தை சகாதேவன் தான் ஜாதகத்தை பார்த்து சொன்னார் என்று சொன்னால்
நூல் பார்த்து சொன்னார் என்று சொன்னால்
கண்டிப்பாக வருவான் அண்ணா, வருவானா.
கண்டிப்பா வருவானா? அவனை கொண்டு வந்து காளிகாதேவி முன்னின்றி அமாவாசை 9 நாழிகைக்கு பலி கொடுத்தால் வெற்றி என்பாகவே கிடைக்குமா?
உமது பக்கமே வெற்றி அண்ணா.
சத்தியமே உண்மையா?
உண்மையா சொல்றேன்னா
நான் போகலாம் அல்லவா நாகலோகம்?
போகலாம். நாகலாக சென்று அவனை பார்க்கலாம் அண்ணா.
அப்ப உன்னையான நின்னுங்கிற போற, டேய் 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 போற, டேய் போற போற போற.
மகாராஜா மகாராஜா இரு, வந்த கேட்ட திட்டி அமிச்சிட்டேன்.
ஆமாண்டா, ஏய் அருமையான ஆளை சொல்லிக்கிறான்.
நாங்களும் ஆ ஐவு ஆ
அவனுக்கு பக்கமே அழிவு. அர்ஜுனனுக்கோ நாகக்கண்ணிக்கு பிறந்த நல்ல ரவாரை கொண்டு வந்து பலி கொடுத்தால் நமக்கே வெற்றி. அமாவாசை இரவு 9 நாழிகைக்கு. ஆகையால் புறப்படு அந்த நாகலோகம்.
இரு இரு, அவசரப்படாத.
என்னடா என்னடா?
நாகலாம் போகிறதுக்கு வழி தெரியுமா உனக்கு?
ஐயோ ஐயோ,
சரியான புண்டாத்தி பழகு நீ கூட.
காவல்காரோ யாதகம் பார்த்து சொன்னான், வழி கேட்காத விட்டுட்டுனாடோ.
ஆ ஆ அதுங்க அதை திட்டி அமிச்சிட்ட. கூப்பிடு மறுபடியும் தம்பின்னு கூப்பிடு.
தம்பி சகாதேவா, தம்பி சகாதேவா,
அண்ணா வருகின்றேன் அண்ணா.
அண்ணா,
இந்த நாகலோகம் செல்ல வேண்டும் அல்லவா?
உங்களுக்கு தெரியாதா அண்ணா?
ஏன்னா 7 14 உலகம்.
ஆமா.
அதெல்லாம் மேல இருக்குது, மத்தியத்தில் கீழே இருக்குது.
நீ 56 நாடு தான் உனக்கு தெரியும்.
அதான் நமக்கு தெரியும்.
கீழே உனக்கு தெரியுமா?
இதெல்லாம் நமக்கு தெரியாது.
கேளு.
ஆகையால் இந்த நாகலோகம் போறதுக்கு வழி எப்படிப்பா?
அண்ணா, இந்த வழியாக சென்றால்
சொல்லுங்க.
சவுத்த காசு
தடாகம் வரும்.
ஒரு தாமரை தடாக வரும்.
அந்த தடாகத்தை தாண்டினால் பிளத்துவாரம் வழி வரும்.
தாண்டினால் பிள்ளை துவாரம் வரும்.
மலை சந்துல.
ஆமாம்.
ஆஹா.
அது உள்ளே சென்றால் அண்ணா இந்த நாகலோகம் தானா?
அப்படியா? அப்படி ஆகட்டும், போய் வாப்பா.
வரட்டுமா அண்ணா?
கஷ்டம்.
போய் வா. ஏய், போ.